ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஓகே, ஒரு ஹாப்பி நியூஸ். இது வந்து நம்மளுடைய 500வது திருக்குறள். 500வது திருக்குறள் நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். இப்போது ஆரம்பத்தில் நான் எந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு எண்ணத்தோடு தான் ஆரம்பித்தேன். நம்ம திருக்குறள் போடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் ஆரம்பித்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது என்னால் முடியுமா, முடிக்க முடியுமா? ஏன்னா நிறைய வியூஸ் போகலை, நிறைய பேர் வந்து கரெக்டான ரெஸ்பான்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கல. இருந்தாலுமே ஒரு 10-20 பேராவது கண்டினியூஸாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதாவது பார்த்துட்டு இருந்தீங்க. உங்களால் தான் கண்டிப்பாக இந்த அளவுக்கு 500வது திருக்குறள் வரைக்கும் வர முடிஞ்சது. அது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஓகே, இப்போ 500வது திருக்குறள் பார்த்துடலாம். பால் பொருட்பால் அதிகாரம் ஞாபகம் இருக்குங்களா? நோயிங் the place, அதாவது இடனறிதல். வாங்க பார்க்கலாம். குறள் 500. காலங்களிரில் நரியிடும் கணஞ்ச வேலால் முகந்த களிறு. காலாயாழ் களிறில் நரியிடும் கண்ணஞ்சா வேலாலால் முகந்த களிறு. களிறுனா யானை, நம்மளுக்கு தெரியும். வாங்க அதனுடைய விளக்கத்தை பார்க்கலாம். கால்கள் சேற்றில் சிக்கி கொண்டால் நரியும் வீழ்த்திவிடும் வேல்கண்டும் அஞ்சாது போரிட்ட யானையை. அதாவது நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய வெற்றி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு யானை எவ்வளோ பெரிய ஒரு மிருகம், அதனுடைய கால் வந்து சேத்துல சிக்கிடுச்சுன்னா அந்த நேரத்தில் நரி கூட அதை வந்து ஜெயிச்சிரும், நரி கூட யானையை வீழ்த்தி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த இடம், அந்த பலவீனமான ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு மாவீரன் இல்லைன்னா ஒரு யானையே இருந்தாலுமே அது வந்து என்ன ஆகும்னா அவங்க ஈஸியாக வந்து அவங்கள வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பார்த்துடலாம். The jackal slays in merry parts of foot betraying fin, the elephant of fearless eye and tusks transfixing armed men. அதாவது ஜாக்கல்னா நரி, நரி கூட ஜெயிச்சிடும். யாரை வந்து பார்த்திங்கன்னா எலிஃபண்ட்டை, பயம் இல்லாத ரொம்ப ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது கம்பீரமான ஒரு விலங்கான அந்த யானையே வந்து ஜெயிச்சிடும். சரிங்களா? எப்போனா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கி இருக்கிற நேரத்தில், வலையில் சிக்கிற நேரத்தில், இல்லை சேற்றில் சிக்கி கொண்ட நேரத்தில் வந்து எவ்வளோ பெரிய யானையாக இருந்தாலுமே வீழ்த்து விட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இடனறிதலுடைய ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அடுத்த திருக்குறள் புதிய அதிகாரத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.